ஓம் சக்தி. இந்த உலகத்தில் எவ்வளோ கொடுத்தாலும் சந்தோஷத்தை மட்டும் விலைக்கு வாங்கவே முடியாது. அது என் பிள்ளைங்க உங்களுக்கு தெரியும், அப்படிதானே? ஆனால் நீங்கள் அம்மா கிட்ட கேட்குறீங்க, அப்படிப்பட்ட சந்தோஷம் என் வாழ்க்கையில் இதுவரை இல்லையே அம்மா, எதற்காக அம்மா என்று கேட்கிறீர்கள். உங்களுக்கு கோபம் அதிகமாக வரும்போதெல்லாம் உங்கள் முகத்தில் உள்ள புன்னகையை மறந்து விடுகிறீர்கள். வாழ்க்கையில் யாருக்குத்தான் பிரச்சனை இல்லை என்று உங்கள் மனதில் தோன்றினால் உங்கள் வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை உங்களால் சுலபமாக கடக்க முடியும். வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுதெல்லாம் கண்ணீர் வடிக்கிறீர்கள், அதை நினைத்து நினைத்து கவலைப்படுகிறீர்கள். கவலைப்பட்டால் பிரச்சனைகள் தீர்ந்து விடுமா? கண்ணீர் வடித்தால் பிரச்சனைகள் குறைந்து விடுமா என்ன? நிச்சயமாக கிடையாது. அது தெரிந்தும் எதற்காக உங்களை நீங்கள் துன்புறுத்தி கொண்டிருக்கிறீர்கள்? எந்த பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை வரும் பொழுது நீங்கள் கண்ணீர் வடித்து உங்கள் மனதை கஷ்டப்படுத்தினால் அந்த நொடியில் அந்த பிரச்சனைக்கான தீர்வை உங்களால் காண முடியாது. அதனால் சந்தோஷம் எப்படியம்மா கிடைக்கிறது என்று என்னிடம் கேட்கும் என் பிள்ளைகளுக்கு நான் சொல்வது என்னவென்றால், வாழ்க்கையில் பிரச்சனை வரும் பொழுது கூட நீங்கள் சந்தோஷமாக இருக்க வேண்டும். சந்தோஷமாக இருந்தால் மட்டும்தான் வருகின்ற பிரச்சனைக்கு உங்களால் தீர்வு காண முடியும். மனமும் புத்தியும் தெளிவாக இருந்தால் மட்டும்தான் அவர்களுடைய வாழ்க்கையில் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் தெளிவான முடிவை எடுக்க முடியும் பிள்ளைகளே. அதனால் உங்கள் வாழ்க்கையில் இனிமேலாவது கடும் பிரச்சனைகள் வந்தால் கூட உங்கள் முகத்தில் புன்னகை ஒன்றை வரவழைத்துக் கொள்ளுங்கள். அந்த புன்னகை உங்களுடன் இருக்கும் பொழுது உங்கள் மனமும் தெளிவாக இருக்கும், உங்கள் புத்தியும் தெளிவாக இருக்கும். அப்போது உங்கள் அருகில் உள்ள பிரச்சனைகள் யாவுமே உங்கள் கண்ணுக்கும் தெரியாது, உங்கள் மனதிற்கும் தெரியாது. உங்கள் பிரச்சனைக்கான தீர்வுகளை நீங்களே கண்டுபிடித்து விடுவீர்கள். இதுதான் நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதற்கான சுலபமான வழி. இனிமேல் புரிந்து கொள்ளுங்கள்.
உங்களிடம் வெறுப்பை காட்டுபவர்களிடம் கூட நீங்கள் புன்னகையை காட்ட வேண்டும். பதிலுக்கு வெறுப்பை காட்ட வேண்டிய அவசியமில்லை. ஒவ்வொரு குடும்பத்திலும் பிரச்சனைகள் வருகிறது. எதற்காக? ஒருவர் கோபப்படும் பொழுது இன்னொருவர் அமைதியாக இருக்க வேண்டும். அமைதியை விட நீங்கள் புன்னகையோடு இருந்து பாருங்கள். அப்பொழுது அவர்களுக்கே உங்களை திட்ட வேண்டும் என்று தோன்றாது. நாம் என்ன சொன்னாலும் இப்படி சிரித்து கொண்டிருக்கிறார்களே, பேசி இவரிடம் பேசி என்ன ஆகப் போகிறது என்று போய்விடுவார்கள். அல்லது நாம் எவ்வளவு கோபப்பட்டாலும் புன்னகையுடன் இருக்கிறார்களே, எவ்வளவு அன்பு நம் மீது இருந்தால் நாம் கோபப்பட்டும் கூட அவர்கள் புன்னகையாக இருப்பார்கள் என்று கோபத்தை அடக்கிக் கொண்டு அந்த இடத்தில் பிரச்சனை செய்யாமல் போய்விடுவார்கள். இதுதான் பிரச்சனையை முடிப்பதற்கான ஒரு தீர்வு. அதை விட்டுவிட்டு அவர்கள் கத்தி பிரச்சனை செய்யும் பொழுது பதிலுக்கு நீங்களும் கத்தி ஆர்ப்பாட்டம் செய்தால் அந்த பிரச்சனை வளருமே தவிர அந்த பிரச்சனை குறையவே குறையாது. அதனால்தான் உங்கள் அம்மா நான் சொல்கிறேன், புன்னகை என்பது உங்களுடைய அத்தனை பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு. உங்கள் முகத்தில் புன்னகை இருந்தால் உங்கள் மனம் தெளிவாக இருக்கும். உங்கள் கண்ணில் கண்ணீர் வந்தால் உங்கள் மனம் குழப்பமாக இருக்கும். குழப்பமாக இருக்கும் பொழுது எந்த ஒரு முடிவும் எடுக்கவும் முடியாது. அப்படி எடுக்கின்ற முடிவு தெளிவாகவும் இருக்காது. இப்பொழுது புரிகிறதா பிள்ளைகளே உங்களுக்கு பிரச்சனைகளை எப்படி சமாளிப்பது என்றும் சந்தோஷமாக இருப்பது எப்படி என்றும் உங்கள் அம்மா நான் உங்களுக்கு சொல்லிவிட்டேன். நீங்கள் இதுவரை உங்கள் வாழ்க்கையில் என்ன கஷ்டப்பட்டிருந்தாலும், எவ்வளவு வெறுப்புகளை பார்த்திருந்தாலும், எவ்வளவு கோபப்பட்டு எத்தனை உறவுகளை இழந்திருந்தாலும் இனிமேல் நிச்சயமாக இழக்க மாட்டீர்கள். நான் சொல்லும் இந்த விஷயத்தை கேட்டால் இனி வரும் வாழ்க்கையில் சுலபமாக உங்களால் ஒரு தெளிவான முடிவை எடுக்க முடியும் என்று நம்புகிறேன். அதனால்தான் என் முகத்தில் புன்னகையுடன் உங்களிடம் உங்கள் அம்மா நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் முகத்தில் உள்ள புன்னகையை உங்கள் முகத்தில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது நிச்சயமாக நல்ல வழி உங்களுக்கு பிறக்கும். இதுவரை நடந்த கசப்புகள் எல்லாம் மாயமாகி போய்விடும். இதுவரை கடந்த பாதைகள் எல்லாம் கரடுமுரடாக இருந்தாலும் இனி நீங்கள் கடக்கக்கூடிய பாதை அனைத்துமே சுலபமாக இருக்கும். இதைத்தான் உங்கள் அம்மா உங்களிடம் சொல்கிறேன். நான் சொல்வதை நீங்கள் பார்த்தால் உங்களிடம் பிரச்சனை என்று யாராவது வந்து தீர்வு கேட்டால் நான் சொல்கின்ற இந்த விஷயத்தை மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். அப்பொழுது மற்றவர்களின் வாழ்க்கையில் நீங்கள் ஒளியை ஏற்றி வைத்ததற்கு சமம். ஒருவருடைய வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைத்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இருள் வராது. அப்படி இருள் வந்தால் நீங்கள் மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றி வைத்தது போல உங்கள் வாழ்க்கையிலும் ஒளியை ஏற்றுவதற்கு ஒரு உறவை நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். அந்த உறவின் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நிச்சயம் நான் கொடுப்பேன். பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்கள். நீங்கள் எதையும் கொண்டு போவதில்லை. அதனால் வாழ்கின்ற வாழ்க்கையில் துன்பங்கள் வந்தால் கூட சந்தோஷமாக இருந்து கொண்டே உங்கள் துன்பங்களை கடந்து செல்ல பழகுங்கள். இதுதான் உங்கள் சந்தோஷமான வாழ்க்கை பிள்ளை.